ஒரு டைம்லலாம் ஊரில் வந்து எவ்வளவோ மரத்தில் ஃபுல்லாக காயும் கீரையுமா இருக்கும் இந்த முருங்கைக்கீரை. அப்போல்லாம் வந்து டெய்லிலாம் வாரத்தில் அட்லீஸ்ட் ரெண்டு நாளாவது சாப்பிட்டுருந்தா நல்ல ஹீமோக்ளோபின் இருந்திருக்கும். அப்போல்லாம் அதெல்லாம் சாப்பிட்ணுன்னு தோணவே இல்லை. பட் ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து முப்பது ரூபா ஒரு கட்டு கொடுத்து வாங்கிட்டு வந்து அதில் இன்னும் போய் குப்பை தான் இருக்குது பாதி. அதை எடுத்து வச்சு நம்ம க்ளீன் பண்ணி இந்த மாதிரி வாஷ் பண்ணாமல் சமைக்க முடியாது. ஏன்னா சென்னையில் வந்து எப்படி வேணாலும் மண் தான் இருக்கும் எங்கே பார்த்தாலுமே, வண்டியோட டஸ்ட்டு. அதை எப்படி நான் கடையிறேன்னா, இந்த பாசிப்பருப்பை வந்து தனியாக அந்த மாதிரி வேக வச்சுட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு நல்லா அதை சிலுத்து இப்படி வர மாதிரி கொஞ்சம் நல்லா வெந்தோடனே ஒரு மாதிரி சிலுத்துக்கும் இல்லையா, அந்த மாதிரி சிலுத்த வர வச்சா இந்த முருங்கைக்கீரையை அதோட ஆட் பண்ணோம். முருங்கைக்கீரை ரொம்ப நேரம் வேகக்கூடாதுன்றதுக்காக ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே வேகட்டும்னு சொல்லி ஒன்றோட ஒன்று வெந்துடும். கீ பருப்பு நல்லா கொஞ்சம் நல்லா வெந்த ஆரம்பிச்சிடும் கீரையோட. அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை எடுத்து கல் சட்டியில் போட்டு கடைஞ்சிட்டு நல்லா காஞ்ச மிளகா, கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் போட்டு தாளிப்பு போட்டு நல்லா ஒரு கடை கடைஞ்சி எடுத்து வச்சிடணும். அதில் அவ்வளோதான் காரமே, காஞ்ச மிளகா காரம் தான். அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நெய் போட்டு சூடு சாதத்தில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இதுக்கு நான் வந்து ஆம்லெட்டும் ஊறுகாய் வச்சுருக்கேன். கிச்சிலிக்காய் சொல்லுவாங்கள்ல, கிச்சிலிக்காய் சிட்ரான், அதுதான் வச்சுருக்கேன். அது வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாதம் பக்கத்தில் வச்சாச்சு, அதான் நடந்திருக்கு. இந்த கீரையில் அவ்வளோ சத்து இருக்குது, அவ்வளோ ஹீமோக்ளோபின் க்ரோத் ஆகுது. பட் ஆனால் நமக்கு வந்து இப்போ வந்து இது வந்து ஒரு காஸ்ட்லியான பொருளாகிடுச்சு. ஊரில் இருக்க சொல்ல அந்த மாதிரி பண்ணவே மாட்டோம். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் எல்லாரும் செஞ்சு பாருங்கள். இந்த கீரையை செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.